அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறிய பத்து சுவனவாசிகளில் இவரும் ஒருவராவார்கள். இவரின் அசல் பெயர் சஅத் இப்னு மாலிக் குரைசி என்பதாகும். இவருடைய அசல் பெயர் சஅத் இப்னு மாலிக் குரைசி என்பதாகும். இவர் தமது பதினேழாவது வயதில் இஸ்லாத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இஸ்லாத்தில் இணைந்தவர்களில் இவர் ஏழாவது சஹாபி ஆவார்கள். ஆனால் அம்பு எய்வதில் முதன்மையான முதன்மையானவர். இவரின் ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்தான். அன்னலாருடன் எல்லா போர்களிலும் கலந்து கொண்டவர். இறைவரியில் ஏராளமான துன்பத்தையும் அனுபவித்தவர் இவர்களே. மேலும் இவரே மேலும் கூறியதாவது, நாங்கள் உணவின்றி கருவேல மரத்தின் பழத்தையும் இலைகளையும் சாப்பிட்ட நிலையிலும் அன்னலாருக்கு ஆதரவளித்து வந்தோம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களே கூறுகிறார்கள், நாங்கள் உணவின்றி கருவேலை மரத்தின் பழத்தையும் இலையையும் சாப்பிட்ட நிலையிலும் அன்னலாருக்கு ஆதரவளித்து வந்தோம். அப்புறம் எவ்வளோ கஷ்டத்துலையும் நாங்கள் என்ன செய்யலை, நபியையும் விட்டு கொடுக்கல, நாங்கள் ஏற்ற தீனையும் விட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறோம். கருவேல மரம்னா முள் மரம் தானே ஜி, முள் மரம். அந்த அந்த பழத்தை எப்படி சாப்பிட்ருப்பாங்க, எவ்வளோ சிரமம். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். இந்த வார்த்தைகளை நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். அந்த பிஞ்சு உள்ளத்திலே பார் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா அதுங்க பெரிய ஆளாகும் போது தீனுக்கு பெரிய சாதகமான பிள்ளைகளாக உருவாகும். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஊமையன் பேசுதன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு சமூகத்தில் பிறவி ஊமை பையன் ஒருவன் கொண்டு வரப்பட்டான். அவனிடம் அன்னலார் நான் யார் என கேட்டார்கள். அந்த பையன் தாங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்றான். அப்போதிருந்தே அவனுக்கு பேச்சு வந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கணவர் சொத்தில் மனைவியரின் பங்கு. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு பிள்ளை இல்லாதிருப்பின் நீங்கள் விட்டு சென்றதிலிருந்து அவர், அதாவது மனைவியர்களுக்கு கால் பாகம்தான். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அப்போது அவர்களுக்கு நீங்கள் விட்டு சென்றதில் எட்டில் ஒரு பாகம்தான். அதுவும் நீங்கள் செய்திருக்கும் மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னரே என அந்நிசாவிலே அல்லாஹ் சட்டத்தை விளக்குகிறான். கணவரின் சொத்தில் மனைவிக்கான பங்கு என்ன என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, கணவர் இறந்த பிறகு அவருக்கு குழந்தை இல்லாவிட்டால் மனைவிக்கு கணவரின் சொத்தில் கால் பாகம் தர வேண்டும். குழந்தை ஏதும் இருந்தால் எட்டில் ஒரு பாகம் தருவது அவசியமாகும். ஆனால் இன்றைக்கி இந்த சட்டத்தை நம்ம நடைமுறையில் பார்க்க முடியல. சில பேர் குழந்தை இல்லாமல் கணவன் மரணிச்சுட்டா அந்த பெண்மணி வீட்டுக்கு அமுச்சு வச்சுறாங்க. யாருமா அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறாங்க. பெரிய இதெல்லாம் தவறான விஷயம். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சாப்பிடும் முன் ஓதும் துஆ. சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி கூறுங்கள். அவ்வாறு கூற மறந்துவிட்டால் சாப்பிட்ட சாப்பாட்டின் இடையில் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என கூறவும். அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். சஹி அபுதாபில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த துஆவின் பொருளாவது, இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயராலே நான் சாப்பிடுகிறேன் என்பதாகும். எந்த சாப்பாட்டில் இப்போ நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றோமோ அந்த சாப்பாட்டை சைத்தான் சாப்பிட மாட்டான். சைத்தான் சாப்பிட மாட்டான்னா நம்மள்ட்ட இருக்க சைத்தான் பட்னியாக கிடந்தாலே நம்ம கெட்டது அவன் ஏவ மாட்டான். அப்போ மறந்துட்டோம், இந்த துவா ஓதிடணும். அப்போ அவனுடைய பலங்கள் குன்றும் போது நம்ம தானாகவே நம்மளுடைய நல்ல அமல்களுக்கான வழிவாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தூங்கும் முன் காஃபிரூன் சூரா ஓதுக. இரவில் தூங்குவதற்கு முன் காஃபிரூன் சூறாவை முழுமையாக ஓதுவா ஓதுவாரோ அவர் இணை வைப்பதை விட்டும் நீங்கியராவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற ஒரு சூறா வருது பார்த்தீங்களா, அந்த சூறா. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. போர் பிரகடனம். அல்லாஹ் கூறுகிறான், வட்டி வாங்குவதை நீங்கள் விடாவிட்டால் அல்லாஹ்விடமிருந்தும் அவன் தூ தூதரிடமிருந்தும் போருக்கான பிரகடனம் செய்து விடுங்கள். எனவே முஸ்லிம்கள் வட்டியை தவிர்த்திட வேண்டும் என சூரா பக்கராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை விட மறுமையே மேலானது. அல்லாஹ் கூறுகிறான், உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே அன்றி வேறு இல்லை. அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடு மிகவும் மேலானதாகும். எட்டாவது தலைப்பு மறுமை மறுமை பற்றி. கௌரவமான சோனவாசி. சோனத்தில் கவலையும் கௌ சோனத்தில் காலையும் மாலையும் அல்லாஹ்வை தரிசிப்பவரே மிகவும் கௌரவமானவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சோனத்தில் நாம் சொர்க்கத்துக்கே போயிட்டா இன்னும் கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா காலையும் மாலையும் அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடியவராக இருக்கணும். அதுதான் அங்கே சோனவாசியில் மிக கௌரவமானது. அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. பாருங்கள், இந்த ஹதீஸ் இப்னு உமர் அலி அல்லாஹ் அறிவிக்கின்றாங்க. திருமதி ஹதீஸ் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. திருமதி சஹி பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். அத்திப்பழம் மூலம் மற்றும் மூட்டு வலி நீங்கிட அத்திப்பழம் சாப்பிடுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நடைபாதையில் அமராதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும், இறை தூதரே, அமருவது எங்களுக்கு அவசியமாயிற்று என சஹாபாக்கள் கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், சரி உட்காருங்கள், ஆனால் நடைபாதைக்கான கடமை நிறைவேற்றுங்கள் என்றார்கள். அது என்ன கடமை யா ரசூலா என சஹாபாக்கள் வினவிட, பார்வையை தாழ்த்துதல், இடையூறு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுதல், சலாமுக்கு பதில் கூறுதல், மக்களுக்கு நன்மை ஏவி தீமையை தடுத்தல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அதாவது இந்த ஹதீஸ் என்ன ஒரு சூழ்நிலை காரணமாக சொல்லியிருப்பாங்க. அந்த விளக்கத்தோடு பார்த்தா இன்னும் நமக்கு புரிதல் ஏற்படும். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன் அப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமானுடன் மறைக்க மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சஹாபாக்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய காலை மாலை அல்லாஹ்வை அங்கே பார்க்க பேசக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அப்புறம் இந்த துவா அதிகம் நம்ம கேட்கணும். காலை மாலை எல்லாம் உன்னை பார்க்கணும் எல்லாம். இதெல்லாம் படிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சகோதரர். இந்த மாதிரி நம்மள்ட்ட ஒரு முத்தாலா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? இந்த விஷயமே தெரியாது. சொர்க்கத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் அந்த அமலுக்கோ இல்லை துவாவோ செய்யாமல் போயிட்டு பார்க்க முடியாமல் போயிடுச்சு, என்ன பண்ண முடியும்? ஒரு இடத்துல வருது, சிலர் அங்கேயும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதாக வருது. அதீத பாவங்கள் ஈடுபட்டு தௌபா செஞ்சு வந்திருப்பாங்க, அவர்களுக்கு அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்காது என்பதாக வருது. ஆனால் அங்கே அப்படி இப்படி அல்லாஹ் தரிசிக்கிற பாக்கியமே இல்லைன்னா சொர்க்கமே இன்பம் அளிக்காத அந்த அடியார். அல்லாஹ் நம்ம அப்படிப்பட்ட நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான்.